ஈவேரா ஒரு பச்சோந்தி மாதிரி அந்தந்த காலகட்டத்தோட அரசியல் சூழலுக்கு ஏத்த மாதிரி தன்னுடைய கருத்தை மாத்தி மாத்தி பேசுவாரு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
உனக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முதல் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தின் போது அந்த போராட்டத்துல தீவிரமா கலந்துகிட்டு இந்தி திணிப்பை எதிர்த்து போராடி சிறைக்கெல்லாம் போனாரு. அந்த காலகட்டத்துல தமிழ் மொழிய அந்த அளவுக்கு வாழ்த்தி பேசியிருப்பாரு. ஆனா அதே ஈவேரா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நடந்த மூன்றாவது இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தையே கண்டிச்சாரு. அந்த போராட்டத்தை முன்னெடுத்த மாணவர்களை காலி பசங்க, இவங்களை எல்லாம் தீ வச்சு கொளுத்தணும், இவங்களை எல்லாம் சுட்டு கொல்லணும் அப்படின்னு பேசியிருப்பாரு.
இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா? ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
ஏன் இப்படி பல்ட்டி அடிச்சாரு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஈவேரா நீதி கட்சி ஆதரவாளரா இருந்தார், காங்கிரஸ் கட்சியோட எதிர்ப்பாளரா இருந்தார். அன்றைக்கு காங்கிரஸோட ஆட்சியை எதிர்த்து நடந்த முதல் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தை தன்னுடைய காங்கிரஸ் எதிர்ப்பு அரசியலுக்கு பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அந்த போராட்டத்துல கலந்துகிட்டாரு. அந்த போராட்டத்தை ஆதரிச்சு பேசினார். ஆனா அதே ஈவேரா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல காங்கிரஸ் கட்சியோட ஆதரவாளரா மாறிட்டாரு, திமுகவோட எதிர்ப்பாளரா மாறிட்டாரு. அந்த காலகட்டத்தில் நடந்த மூன்றாவது இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தின் போது திமுகவை சேர்ந்த மாணவர் அணியும் அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல தீவிரமா கலந்துகிட்டாங்க. சோ தான் எதிர்க்கக்கூடிய திமுக கட்சியை சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொள்கின்ற இந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் என்பது காங்கிரஸ் ஆட்சிக்கு எதிராக இருக்கு என்பதாலேயே அந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தையும் கொச்சப்படுத்தினாரு. அந்த போராட்டத்தை முன்னெடுத்த மாணவர்களையும் இழிவுபடுத்தி பேசினாரு. அதனால தான் சொல்றது, காலத்துக்கு ஏத்த மாதிரி அரசியல் சூழலுக்கு ஏத்த மாதிரி தன்னுடைய கருத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய பச்சோந்தி தான் ஈவேரா.
நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா. பேப்பாயில பேப்பாயில ஈத்திர பாயில பேப்பாயில ஈத்திர பாயில பேப்பாயில.